இருதயத்தை எப்படி ஸ்திரப்படுத்துவது என்பதை குறித்து பேசி வருகிறோம். அதில் சில காரியங்களை செய்ய வேணும்னு சொன்னேன். சில சத்தியங்களை உள்ளத்தில் வைக்கிறது மூலமாக தான் இருதயம் உறுதியாக இருக்கிற இருதயமாய் மாறுகிறது. இது ரொம்ப முக்கியம். வெற்றிகரமான வாழ்க்கைக்கு, சந்தோஷமான வாழ்க்கைக்கு இந்த இருதயம் உறுதியாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். பாருங்க, பயந்த ஆளோட யார் வாழ்வா? அந்த ஆள் எப்படி குடும்பத்தை நடத்த முடியும்? அந்த ஆள் எப்படி வெற்றிகரமாக வாழ முடியும்? எப்படி முன்னேறி செல்ல முடியும்? தன்னுடைய தொழிலில், வியாபாரத்தில், தன்னுடைய ப்ரொஃபஷனில் எப்படி முன்னேறி செல்ல முடியும்? இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். வெற்றிகரமாக வாழ வேண்டும் என்றால் இந்த உறுதியாக இருக்கிற இருதயம் என்பது அவசியம். அதுக்கு சில சத்தியங்களை உள்ளே வைக்க வேணும். என்ன சத்தியங்கள்? ஒன்று, நான் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக இருக்கிறேன் என்கிற சத்தியம். அடுத்தது சொன்னேன், பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்கிற சத்தியம். பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார். எல்லாம் சொல்லுவோம், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார். ஆமென். இந்த உலகத்தின் எல்லா சக்திகள், பேய் பிசாசு சக்திகள், எல்லா விதமான உலகத்தின் சக்திகளை காட்டிலும் பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார். இந்த உணர்வு, காட் இன்சைட் மைண்டட், கடவுள் எனக்குள் இருக்கிறார் என்கிற எண்ணம், இந்த உணர்வு நம்ம ஆட்கொள்ள வேண்டும். எப்போ வாயை திறந்தா கடவுள் எனக்குள்ள இருக்கிறார் என்கிற உணர்வு, கண்ணை மூடினா கடவுள் எனக்குள்ள இருக்கிறார் என்கிற உணர்வு. சில பிரசங்கியாருங்க இருக்காங்க, கண்ணை மூடின உடனே எத்தனை பேய் இருக்குதுன்னு பார்க்குறாங்க. இல்லை இல்லை இல்லை, கடவுள் எனக்குள்ள இருக்கிறார். ஜெபம் பண்ண கண்ணை மூடினா பெரியவர் எனக்குள்ள இருக்கிறார். என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் நான் பார்க்கறது இல்லை. கண்ணை மூடின உடனே கண்ணை எதுக்கு மூடுறோம்? இந்த பிரச்சனையை பார்க்காம உள்ள இருக்கிற தேவனை தரிசிக்க முடியாத கண்களை மூடுகிறோம். எப்போ பார்த்தாலும் பிரச்சனையை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால கண்ணை மூடி ஏன் ஜெபிக்கிறோம்னா, கண்ணை மூடும்போது பிரச்சனை அல்ல, நான் கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போறேன், எனக்கு உள்ள இருக்கிற ஒரு பெரியவர் என்பதை தியானிக்க போகிறேன், அவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை நான் மனதுக்கு முன்னால் வைக்க போறேன்னு சொல்லி இந்த கண்ணை மூடிட்டு மனக்கண்களுக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தையை நாம் வைக்கிறோம். இருக்கீங்களா? அப்ப அதை செய்ய வேண்டும். அப்பதான் இருதயம் உறுதிப்படும் பாருங்க. இல்லைன்னா இருதயம் உறுதிப்பட வாய்ப்பே கிடையாது. இதை இன்னொரு பக்கம் இருக்குதுன்னு சொன்னேன். இதுக்கு ரெண்டு two sides of the coin. ஒரு காசுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிறது போல, ஒரு ரூபா நாணயம் வைத்திருந்தீங்கன்னா அதுல ஒரு பக்கம் மட்டும் அச்சிட்டு இன்னொரு பக்கம் இல்லைன்னா போச்சு, அது செல்லாதுன்னு அர்த்தம். யாரோ பக்கத்துல எங்கேயோ அடிச்சு கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம், அது செல்லாது. அரசாங்கம் அடிக்கிறது ரெண்டு பக்கத்துலையும் விவரம் இருக்குது, ரெண்டு பக்கம். அதே மாதிரி இதுல two sides of the coin. ஒன்று வந்து பெரியவர் எனக்குள்ள இருக்கிறார், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் எனக்குள்ள இருக்கிறார். இன்னொன்று என்ன, அவருடைய வார்த்தை எனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப அவர் இருக்கிறார்னா வார்த்தையின் மூலமாக தான் அவர் இருக்கிறார். இதை தான் நான் விளக்கி சொல்ல பார்க்கிறேன். நான் இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டியது இருக்குது, ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியம். ஜீவ வார்த்தை என்று சொல்லுகிறோம். ஜீவ வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை. ஏன் ஜீவனுள்ள வார்த்தை அது? ஏன்னா அந்த வார்த்தை வெறும் இந்த அச்சிடப்பட்ட வார்த்தைகள் அல்ல, அந்த வார்த்தைக்கு ஜீவன் இருக்கு. எப்படி எனக்கு ஜீவன் இருக்குதோ, எப்படி நான் எழுந்து போய் நடந்து காரியங்களை நடப்பிக்க முடிகிறதோ, அதுபோல இந்த வார்த்தைக்கு ஜீவன் இருக்கிறது. அந்த வார்த்தை சென்று எனக்குள்ளே காரியங்களை நடப்பிக்கக்கூடிய வார்த்தையாய் இருக்கிறது. அதான் ஜீவனுள்ள வார்த்தைன்னு சொல்லுகிறோம். டெட் லெட்டர்ல டெட் லெட்டர் வந்து மதத்தில் வெறும் டெட் லெட்டர் தான் இருக்குது, செத்த எழுத்துக்கள் தான் இருக்கிறது, வெறும் சில சம்பிரதாயங்களும் சடங்காச்சாரங்களும் தான் இருக்குது, வெறும் சில கொள்கைகளும் சில காரியங்களும் தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு, சில கட்டளைகளும் தான் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இது ஜீவனுள்ள வார்த்தை. எல்லாரும் சொல்லுங்க, ஜீவனுள்ள வார்த்தை. அப்ப இயேசு இந்த உலகத்திலே வந்தபோது வார்த்தை மாம்சமாகி இந்த உலகத்துக்குள்ள வந்தது. தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த வார்த்தை எனக்குள்ள இருக்கிறது, கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறாருன்னு சொல்லிட்டேன். ஆனா அவர் எப்படி இருக்கிறார்? இந்த வார்த்தையின் மூலமா தான் எனக்குள்ள இருக்க. எந்த அளவுக்கு வார்த்தை உங்களுக்குள்ள இருக்குதோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எந்த அளவுக்கு வார்த்தை உங்களுக்குள்ள ஆதிக்கம் செலுத்துகிறதோ அந்த அளவுக்கு இயேசு உங்களுக்குள் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறார். ஏன்? ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவராலே அன்றி, பாருங்க, வார்த்தை வார்த்தைன்னு சொல்லிட்டு என்ன சொல்லுது? அவராலே அன்றி உண்டாக்கப்பட்டது ஒன்றும் உண்டாக்கப்படவே இல்லை, அவர்தான் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். அப்ப வார்த்தைனா அவர், அவர்னா வார்த்தை. எவர்? இயேசு. இயேசுவை தான் வார்த்தை என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை தான் மாம்சமாகி இந்த பூலோகத்துக்குள்ள வந்தது, நம் மத்தியில வாழ்ந்தார் அவர். இந்த வார்த்தை மாம்சமாகி வந்தவர் மரித்து, வார்த்தை மரித்து, வார்த்தை அடக்கம் பண்ணப்பட்டு, வார்த்தை உயிரோடு எழுந்து, இந்த வார்த்தை இன்றைக்கு பரலோக பிதாவின் வலது பார்சத்திலே இன்றைக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் இல்லையா? அதான் வார்த்தை. இப்ப அந்த வார்த்தை இப்பொழுது இந்த வார்த்தையின் மூலமாக நமக்குள்ளே குடிகொண்டிருக்கிறார், நமக்குள்ளே அவர் இடம் பெற்றிருக்கிறார். எந்த அளவுக்கு வார்த்தை நமக்குள்ள அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு அவருக்கு இடம் அதிகமாக இருக்கிறது. உங்க வாழ்க்கையில வார்த்தைக்கு இடம் இல்லை என்று சொன்னால் இயேசுவுக்கு இடம் இல்லை என்று அர்த்தம். நல்லா யோசித்து பாருங்க. நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இன்றைக்கு வார்த்தைக்கு இடம் இல்லை, கர்த்தருடைய வார்த்தைக்கு அங்கே இடமே கிடையாது. அப்படின்னா இயேசுவுக்கு அங்கே இடம் இல்லை என்று அர்த்தம். எந்த அளவுக்கு வார்த்தை உள்ள இருக்குதோ அந்த அளவுக்கு இயேசு அங்கே உள்ள இருக்கிறார். ஏன்? The word was designed to take the place of Jesus in his absence. அவர் பரமேறின பிறகு அவருடைய இடத்தை இந்த வார்த்தை எடுத்துக்கொள்வதுதான் தேவனுடைய திட்டம். தேவன் அப்படிதான் திட்டமிட்டிருக்கிறார். அவர் பரமேறி பிதாவுடைய வலது பாசத்தில் உட்கார்ந்த பிறகு அவருடைய ஆப்சன்ஸ்ல, அவர் இல்லாத நேரத்தில் அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இடம்பெற வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாய் இருக்கிறது. அவர் வந்து இப்ப மாம்சத்துல இல்லை, நம்மோட இல்லை, உலகத்துல வாழ்ந்தார் இல்லையா? வார்த்தை மாம்சமாகி இந்த உலகத்துல வாழ்ந்தார். பேதுரு, யோவான்லாம் அவரை பார்த்தேன்றாங்க, கண்டேன்றாங்க, தொட்டேன்றாங்க, எல்லாம் சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு நாம் அவரை தொடர்றதில்லை, அவரை காண்கிறது இல்லை. அந்த மாம்ச ரீதியில் அவர் நம்மோட இல்லை. இது அநேகருக்கு ஒரு பெரிய சர்ச்சையா இருக்குது. இயேசுவை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க, அவரை தொடணும்னு ஆசைப்படுறாங்க, அவரை தரிசிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, இதெல்லாம் இருக்குது. ஆனால் அவர் நம்ம இடத்துல மாம்சத்திலே இல்லை. எனக்கு என்ன இருக்குது? அவர் இல்லை, அவருடைய வார்த்தை இருக்கிறது. அவருடைய வார்த்தை இருந்தால் அவர் இருக்கிறது மாதிரி தான். இதை தான் உங்களை விளங்கிக் கொள்ள சொல்ல போறேன் இன்னைக்கு. எப்படி விளங்கிக் கொள்கிறது என்று பல காரியங்களை எடுத்து சொல்ல இருக்கிறேன். பாருங்க, நான் ஒரு ஆளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறேன்னு வைங்க, என்னை நம்பி அந்த ஆள் இருந்து கொண்டிருக்கிறார், நான் அவருக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்கிறேன். நான் திடீர்னு போக வேண்டியதாக இருக்குது. நான் போகும்போது என்ன சொல்கிறேன்? பயப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறேன், மாதம் மாதம் உங்களுக்கு காசு அனுப்பிச்சிடுறேன், மாதம் மாதம் உங்களுக்கு வேண்டிய தேவைகள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், எதை பற்றியும் பயப்படாதீங்க அப்படின்னு சொன்ன பிறகு நான் போகிறேன். இப்போ அவருக்கு என்ன இருக்குது? நான் இல்லை, என்னுடைய வார்த்தை அவருக்கு இருக்குது. அவர் தனிமையில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது வாழ்க்கை என்ன ஆகுமோ ஏதாகுமோ எப்படி நம்ம காலம் கடத்துறதோ யோசிக்கும் போது எதை யோசிக்கிறாரு? நான் சொன்ன வார்த்தைகள் பரவாயில்ல, சாம் சொல்லிட்டு போயிருக்கிறாரு, அவர் நல்ல ஆளு, அவர் சொன்னால் கண்டிப்பாக செய்வார், நான் போயிட்டு காசு அனுப்புறேன்னு இருக்கிறாரு, மாதம் மாதம் என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி இருக்கிறாரு, எதை பற்றி கவலைப்படாதேன்னு சொல்லி இருக்கிறாரு, தைரியமா இருன்னு சொல்லி இருக்கிறாரு, எது ஒன்றா என்கிட்ட கேளுன்னு சொல்லி இருக்கிறாரு, நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லி இருக்கிறாரு. இதுதான் வார்த்தை. ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு விளக்க பார்க்குறேன். இதுதான் கர்த்தருடைய வார்த்தை. அவர் இல்லை, ஆனால் அவருடைய வார்த்தை இருக்கிறது. அவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறபடினாலே, அவர் மாசற்றவராய் பொய்யுரையாதவராய் உடன்படிக்கையின் தேவனாய் தன் மீதே ஆணையிட்டு கொடுக்கிற அப்பேற்பட்ட தேவனாய் இருக்கிறபடினாலே, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒளிந்து போகாது என்று சொல்லி இருக்கிறது. அப்பேற்பட்ட தேவனாய் இருக்கிறபடினாலே அவர் சொல்லி இருக்கிறார். அவர் என்ன சொல்லி இருக்கிறார்? பிதா தாமே உங்களை நேசிக்கிறார். நான் பரலோகத்துக்கு போறேன், ஆனா எது வேணும்னாலும் என் பிதாவிடத்தில் என் நாமத்தில் கேளுங்கள், அவர் அதை உங்களுக்கு தருவார். ஏனென்றால் இனிமே நான் இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க, பிதா தாமே உங்களை நேசிக்கிறார். இங்கிலீஷ்ல ரொம்ப அருமையா வந்திருக்குது, the Father himself loves you. அவரே உங்களை நேசிக்கிறார். அப்ப உங்களுக்கு என்ன கவலை? தைரியமா கேளுங்க, என் நாமத்தில் கேளுங்க, அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார். இப்ப அவர் இல்லை, அவருடைய வார்த்தை எனக்கு இருக்குது. என்ன வார்த்தை இருக்குது? பிதாவே என்னை நேசிக்கிறார் என்கிற வார்த்தை. எப்படி என்னை நேசிக்கிறாரு? குமாரனை எப்படி நேசித்தாரோ அதே போல என்னையும் நேசிக்கிறார். அவர் போயிட்டாருன்னு உட்கார்ந்து நான் அழுதுகிட்டு இல்ல, நான் இப்பொழுது உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை தியானிக்கிறேன். என்ன வார்த்தை? பிதாதாமே என்னை நேசிக்கிறார்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரியா. அப்ப பிதாதாமே என்னை நேசிக்கிறார்னு சொன்னா இனிமே நான் இயேசுவின் நாமத்தில் போய் எதையெல்லாம் கேட்கிறேனோ அதையெல்லாம் நான் பெற்றுக்கொள்ள முடியும். பிதாவுடைய அன்பு எனக்கு இருக்குதுன்ற கேரண்டி இவர் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. இவர் பொய்யுரையாதவர், மாசற்றவர், குற்றமற்றவர், பாவம் செய்யாதவர். வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட பொய்யா வராது, ஒரு வார்த்தை கூட தரையில விழாது, ஒரு வார்த்தை கூட வீணாக அவரிடத்திலே திரும்பாது, செய்ய வேண்டியதை செய்யாம திரும்பவே திரும்பாத அப்பேற்பட்ட சுத்தமான வார்த்தைகளை பேசுகிறவர் சொல்லுகிறார், பிதா தாமே உங்களை நேசிக்கிறார். அப்ப என்னுடைய தியானம் எல்லாம் எதுல இருக்குது? அவர் போயிட்டாரே, அவர் போயிட்டாரே, அவர் போயிட்டாரே, இயேசுவே எங்க இருக்கிறீர், எங்க இருக்கிறீர்னு இல்லை. என்னுடைய தியானம் எல்லாம் எதுல இருக்குது? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், பிதா தாமே என்னை நேசிக்கிறார் என்று சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறீரே, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
இப்படிதான் பாருங்க, நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்து விட்டு போயிருக்கிறார். அவருடைய வாக்கு எனக்கு இருக்கிறது, அவருடைய வாக்குத்தத்தம் எனக்கு இருக்கு. அவர் சொல்றாரு, பயப்படாதே நான் உன் தேவன் என்கிறார். அப்ப அது அவர் எனக்கு கொடுத்த வார்த்தை. யார் சொல்றது? கர்த்தர் சொல்றார், பயப்படாதே நான் உன் தேவன் என்று. கலங்காதே, பயப்படாதே, திகையாதே, இதெல்லாம் அவர் எனக்கு சொல்லுகிறது. அப்ப எனக்கு பயத்தை ஏற்படுத்துகிற சூழ்நிலைகள் உண்டாகும் போது, பிரச்சனைகள் உண்டாகும் போது, அப்படிப்பட்ட காரியங்களை நான் வாழ்க்கையில சந்திக்கிற போது எனக்கு முதல்ல ஞாபகம் வர வேண்டியது என்னது? பயப்படாதேன்னு சொல்லியிருக்கிறார். அவரே சொல்லியிருக்கிறார். அவர் பயப்படாதுன்னு சொல்லியிருக்கிறார். நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. ஆகையால் நாம் என்ன சொல்வோம்? கர்த்தரின் சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அவர் இல்லை, ஆனால் அவருடைய வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தை எந்த அளவுக்கு எனக்குள்ள இருக்கிறதோ, எவ்வளவு அதிகமா எனக்குள்ள இருக்கிறதோ, எவ்வளவு அதிகமா அந்த உணர்வோடு இருக்கிறோம், அந்த வார்த்தையின் உணர்வோடு இருக்கிறனோ, அந்த அளவுக்கு அவரே எனக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறார். அவரே இருந்தா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு இந்த வார்த்தை ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், எனக்குள்ளே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவரே இருந்து அவருடைய வல்லமை உபயோகப்படுத்தி அவர் எனக்கு உதவி செய்தால் எப்படி உதவுவாரோ, அது போலவே அவருடைய வார்த்தை எனக்குள்ளே வாழ்ந்து எனக்குள்ளே கிரியை செய்து நான் அதை தியானித்து அதை நம்பி இருக்கும்போது அந்த வார்த்தை அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை எனக்குள்ளே ஏற்படுத்துகிறது. கர்த்தர் சொல்றாரு, I will be your strength. நானே உன் பலனாக இருக்கிறேன். உனக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்குறேன்னு சொல்லலை, பலன் கொடுக்குறேன்னு சொல்லலை, நானே உன்னுடைய பலன். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தர் என் பலனும். என்ன அருமையா சொல்றான் பாருங்க. கர்த்தர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கொடுக்குறேன்னு சொன்னாரு, கிடையாது. கர்த்தர் என்ன சொல்றார், நானே உன்னுடைய பலனாக இருப்பேன். உன் பலன் இல்லப்பா, என்னுடைய பலன். அதனால தான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், இனி நான் அல்ல, இனி நான் அல்ல, இனி இந்த வாழ்க்கையை நான் கடினமான விதத்தில் வாழ போறதில்லை. நான் போட்டுக்கிட்டு சுரண்டிக்கிட்டு பிச்சுக்கிட்டு பிடுங்கிக்கிட்டு அழுதுகிட்டு குறைப்பட்டுக்கிட்டு நான் வாழ போறதில்லை. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார். என்ன உணர்வு பாருங்க. நான் அல்ல, நானே இல்லைன்றாரு, கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார். நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார். அவருக்குள்ள அந்த வார்த்தை வாழ்ந்து கொண்டிருக்குது பாருங்க. அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர் சொன்ன காரியங்கள்லாம் உள்ளே அவ்வளவு பெரிய ஒரு ஆளுகையை செய்து கொண்டிருக்கிறது. அவர் சூழ்நிலையை பார்க்கறது இல்லை, அதை பார்க்கறது, இதை பார்க்கறது இல்லை, எப்போதும் வார்த்தையை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே எந்த விதமான கன்க்ளூஷனுக்கு வந்துட்டார் பாருங்க. இனி நான் அல்ல, எல்லாரும் சொல்லுவோம், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார். ரொம்ப வேதனையா இருக்கும்போது, ரொம்ப பிரச்சனையா இருக்கும்போது, பிரச்சனை உண்டாக்கக்கூடிய காரியங்கள் உண்டாகும் போது என்ன இருக்கணும்? இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் கிறிஸ்து எப்படி சமாளிப்பாரோ அதே போல் நான் இதை சமாளிப்பேன். அவர் எந்த பலத்தை கொண்டு இந்த சூழ்நிலையில் வாழ்வாரோ அதே பலத்தை கொண்டு தான் நான் இந்த சூழ்நிலையிலும் வாழப்போகிறேன். எந்த பலத்தை கொண்டு இதை மேற்கொள்வாரோ அதே பலன் எனக்கும் உண்டாயிருக்கிறது. இருக்கீங்களா? அப்ப பாருங்க, அப்ப எனக்கு பணம் தேவைன்ற போது நான் ஏழை குடும்பத்திலேருந்து வர்றேங்க, எங்கிட்ட ஏதுங்க அப்படி இல்லை. உடனே எனக்கு ஞாபகம் வருது, வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடையது, கர்த்தர் என்னுடையவர், அப்ப எல்லாம் என்னுடையது. ஹலோ, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் அவரே என்று சொல்லி இருக்கிறது. என் தேவன் உங்கள் குறைவுகள் எல்லாம் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார் என்று சொல்லி இருக்குது. அப்ப பாருங்க, அப்ப பண தேவை ஏற்படும் போது நான் எதை நினைவு கூறுகிறேன்? இயேசு சொன்னாரு, ஒன்றை குறித்தும் கவலைப்படாதீர்கள், எதை பற்றியும் கவலைப்படாது. என்னத்தை புசிப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் என்பது பற்றி கவலைப்படாது. இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவை என்பதை உங்கள் பரலோக பிதா அறிந்து வைத்திருக்கிறாரே. எத்தனை பேர் நம்புறீங்க அறிந்து வச்சிருக்கிறாரு? அப்ப எனக்கு அதுதான் மனசுல வருது, பரலோக பிதா அறிந்து வைத்திருக்கிறார். ஆமா, பில்லு வருது, ஆமா நான் அதை கட்டணும், ஆமா இதுக்கு பணம் கொடுக்கணும், ஆமா இதை செய்யணும். என்னுடைய பரலோக பிதா அறிந்து வைத்திருக்கிறார், என்னுடைய பரலோக பிதா அறிந்து வைத்திருக்கிறாரே. அவர்கிட்ட தான் வருது. அப்ப அவர்கிட்ட இருந்து வருதுங்கும் போது கரெக்டாகவும் செலவழிக்கிறோம், நம்ம கண்ட மட்டுக்கும் பண்றது இல்லை. அவர்கிட்ட இருந்து வரும்போது அப்ப அவரை நோக்கி பார்க்கிறோம், எப்படி கடன் வாங்கி இதை சமாளிக்கலாம்னு பார்க்கறது இல்லை. ஹலோ, இருக்கீங்களா? அவர்கிட்ட இருந்து வரும்போது திங்கிங்க வேற மாதிரி ஆயிடுது. அவர் என்று தேவையை சந்திக்கிறார். தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என்னுடைய குறைகள் எல்லாம் அவர் நிறைவாக்குகிறார். அவர் ஒரு வழி வச்சிருக்கிறார், அவர் என்னை காண்பிப்பார், அவர் இந்த பிரச்சனையிலிருந்து என்னை வெளி கொண்டு வருவார், இந்த தேவைகளை அவர் சந்திப்பார். அவருக்கு ஏற்கனவே தெரியும், ஏற்கனவே அவருக்கு தெரியும். உங்க வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைங்க, அப்பா இந்த மாசத்துக்கு வேண்டிய அரிசி பருப்பெல்லாம் ஒழுங்கா வாங்கி போட்டீங்களா, மறந்துட கருந்துட போறீங்க, எங்களை நட்டாத்துல விட்டுற போறீங்க, சோறு எல்லாம் போயிடும் என்னைக்கா சொல்லியிருக்கா? கிடையாது. நம்ம தான் 1ஆம் தேதி ஆனோம்னா அதை ஞாபகம் வச்சிருந்து இதுங்கெல்லாம் எவ்வளோ சாப்பிடுன்னு தெரியும் நமக்கு, எல்லாம் கணக்கு போட்டு ஏற்கனவே அது சாப்பிட்றதுக்கும் மேலே அதிகமாக ஒரு குறையும் இல்லாதபடிக்கு வாங்கி வச்சுட்டு இன்னும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்கோம். அதுக்கும் காசை ரெடியாக வச்சுக்கிட்டு கையில் காத்திருக்கும். ஒரு நாள் அவங்க யோசிக்கிறதே கிடையாது. அதான் சொல்றாரு, உங்களுக்கு பரலோக பிதா அறிந்திருக்கிறாரே. அப்ப அறிந்திருக்கிறாரேன்னா எங்க அப்பா பார்த்துக் கொள்வாரே. ஒரு நாள் என் பிள்ளை சின்ன பிள்ளைய கூப்பிட்டு போன பாருங்க கடைக்கு. எனக்கு அது வேணும் இது நான் சொன்னேன், என்ன நினச்சிட்டு இருக்கிறேன், யார்கிட்ட காசு இருக்கு? உங்கள்கிட்ட இருக்கு, உங்கள்கிட்ட இருக்குது.
உங்கள்கிட்ட எங்க எப்படி சொல்லுது பாருங்க, உங்கள்கிட்ட இருக்குது. அப்படித்தான் நான் சொல்ல வேண்டும். அவர்கிட்ட இருக்குது, எனக்கு வேண்டிய காசெல்லாம் அவர்கிட்ட இருக்கிறது. என்ன சொல்றேன், வார்த்தை எப்படி உள்ளத்துல வாழ வேண்டும் என்று சொல்லுகிறேன். அநேகம் பேருக்கு வார்த்தை வாழாதனால பயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது உள்ள. பயம் என்ன சொல்லுது, போச்சு அவ்வளவுதான், இதெல்லாம் முழுகிட்டோம் அவ்வளவுதான், கழுத்து வரைக்கும் தண்ணி ஆக்கும். அவங்க சொல்லுவாங்க, கழுத்து வரைக்கும் வந்துருச்சுங்க, இனிமே அவ்வளவுதாங்க, தலை முழுகிடுங்க. இது என்னன்னா அவங்களை இருதயத்தை என்ன நிரப்பி இருக்கிறது, கடவுளுடைய வார்த்தைக்கு பதிலாக பயத்தின் எண்ணங்கள் அதைரியங்கள் நிரப்பி கொண்டிருக்கிறது. இதே தான் சிந்தனை, இதே தான் யோசனை, வர்றவங்க போறவங்களாம் பேசுறதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது. இப்படியே யோசித்து யோசித்து இதுதான் நிரப்பி கொண்டிருக்கிறது. நான் என்ன சொல்லுகிறேன், உள்ளத்தை எதனால் நிரப்புங்க, இருதயத்தை எதனால் நிரப்புங்கள், கர்த்தருடைய வார்த்தையினால். வார்த்தை அங்க ஆள வேண்டும். ஆளணும் சொன்னா உங்களுக்கு வருகிற முதல் தாட்டு வந்து கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து வர்ற எண்ணமாக தான் இருக்க வேண்டும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து வருகிற எண்ணமாக தான். டாக்டர் வந்து சிக்குன்னு சொன்ன உடனே கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து தான் எண்ணம் வரணும். அவர் அப்பத்தை தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை என் மத்தியிலிருந்து விலக்குகிறவர். டாக்டர் சொன்னது தெய்வ வாக்கு மாதிரி எடுத்துக்க கூடாது. அவர் வந்து உங்களுக்கு உதவி செய்து சொல்றாரு. சரி இதெல்லாம் பார்க்குறேன், டெஸ்ட் இது காமிக்குது, அது காமிக்குது. சரி நீங்க சொல்லுங்க டாக்டர், டெஸ்ட் என்ன காமிக்குதுன்னு சொல்லுங்க, நான் கர்த்தர் என்ன சொல்றாருன்னு சொல்றேன் உங்களுக்கு. டெஸ்ட் உண்மையா, கர்த்தருடைய வார்த்தை உண்மையா? டெஸ்ட் வந்து தற்காலிக உண்மை, கர்த்தருடைய வார்த்தை நிரந்தரமான உண்மை இல்லையா? அப்ப டாக்டர் வந்து எழுதி மாட்டிடுறாங்க பெட்டில். அங்க கட கட கடன்னு அவர் வந்தோன்னா மட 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 மடன்னு நெஞ்சில இதாக்கும், இங்க ரத்த குழாயில இதுவாக்கும், இங்க இப்படி ஆக்கும், அங்க அப்படி ஆக்கும், இதை போடு அதை பண்ணு இதை செய்யுன்னு மட மட மடமன்னு எட்டி ஒரு அட்டையில வச்சு எழுதி அதை வந்து தலைமாட்டில் மாட்டிட்டு இல்லை கால் மாட்டில் மாட்டிட்டு போயிடுறாங்க. இங்க படுத்துக்கிட்டு இருக்கிற ஆள் என்ன பண்றது? ஆள் யாராவது வந்து அப்படியே படுத்து கிடக்கிறது, யாராவது வந்து அதை கொஞ்சம் எடுத்து வாசித்து பாருங்க, எப்படி இருக்கிறீங்க அதை பாருங்க, சொல்லி இருக்குது பாருங்க. நான் ஒருத்தரை போய் பார்க்க போனேன், எப்படிங்க இருக்கிறீங்க, அதான் அதை நீங்களே பாருங்க பாஸ்டர். அதை நான் சொன்னது பாரு, நான் பாஸ்டர், நான் வந்து அதை பார்த்து அதில் என்ன இருக்குன்னு உனக்கு சொல்றதுக்கு நான் வரல, நான் இதை பார்த்து இதில் என்ன இருக்குன்னு உனக்கு சொல்றதுக்கு வந்திருக்கேன் நான். அதை அவர் சொல்லிட்டு போயிருக்கிறார். இது ஆமா பிரச்சனை இருக்கதான் செய்யுது, சரீரத்தில் பிரச்சனை இருக்குது, அவர் சொல்லி எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். இப்போ இதையே தியானம் பண்ணிட்டு இருக்க போறீங்களா? என்ன பண்ண போறீங்க இப்போ? சரி அவர் சொல்லிட்டு போயிட்டாரு டாக்டர், அவர் மருத்துவ ரீதியா என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு போயிட்டாரு. கடவுள் என்ன சொல்லுகிறார், என்னை உண்டாக்கின தேவன் என்ன சொல்லுகிறார், பூமியின் மண்ணிலிருந்து இந்த சரீரத்தை உண்டாக்கி ஜீவ சுவாசத்தை ஊதி என்னை மனுஷனாக ஆக்கினவர் என்று சொல்லி இருக்கிறார். அவர் சொல்றாரு, உன் ஆயுசு நாட்களை நான் பூரணப்படுத்துவேன்.
இது ஆள வேண்டும் உள்ளத்துல. அவர் மாட்டினது சரி, ஏதோ ஒரு தடவை பார்த்தோம், என்ன விவரம் தெரிஞ்சுக்கிட்டோம், மாட்டி அதோடு விட்டுறணும் அதை. அதுக்கப்புறம் இதை வாசித்துட்டு இருக்கணும். ரொம்ப வந்து இது என்ன இப்படி எழுதியிருக்கு அப்படின்னு சொன்னால் சொல்லணும், இல்லைங்க இப்படி எழுதியிருக்குங்க, இது கொஞ்சம் பாருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரசங்கியார் இருக்கார், பயங்கர வியாதி வந்து அவர் அப்போவே செத்துருக்கணும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே. அவர் ஹார்ட் அட்டாக்லாம் வந்து ஆஸ்பத்திரியில் கடந்தார் பாருங்க. கடந்தப்ப இப்படி தான் டாக்டர் வந்து எழுதி மாட்டி வச்சுட்டு போயிட்டாராம். இவருக்கு இல்லாத பிரச்சனைலாம் இருக்குது, மாட்டி வச்சுட்டு போனோடனே எல்லாம் வர்றவங்களாம் அதை பார்த்துட்டு ஐயோ என்ன இவ்வளோ பெரிய இதில் எழுதியிருக்கிறாரு, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அது இருக்குதா உங்களுக்கு, இது கூட இருக்குதா உங்களுக்கு, அது கூட இருக்குதா, ஐயோ எல்லாமே இருக்குது போல இருக்கு உங்களுக்கு அப்படின்னு நம்பர் 1 2 3 எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்திருக்கிறாங்க. இவர் பார்த்தாராம் கடகடன்னு மனைவிட்டு சொல்லி பைபிள் எடு, பைபிளில் ஹீலிங்கை பற்றி என்னென்ன சொல்லி பெருசாக எழுது, அதை தலைமாட்டில் மாட்டு. இந்த பக்கம் யாராவது வந்தா அதை வாசித்து போல இதை வாசி குடி, இந்த இதை புடின்னு கையில் கொடுங்க. இதில் என்ன சொல்லி இருக்கிறது? இதில் என்ன சொல்லி இருக்குதுன்னா, நான் தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷன், தேவனுடைய சாயலில் வியாதி கிடையாது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதித்து வியாதி விலக்குகிறவர் அவர், ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துகிறவர் அவர். இதுல என்ன சொல்லி இருக்கிறது? அவர் என் நோய்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு என் வேதனைகளை எல்லாம் சுமந்து தீர்த்தார் என்று எழுதியிருக்கிறது. அவர் என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறவர் என்று எழுதியிருக்கிறது. அவருடைய தழும்புகளாலே நான் குணமானேன் என்று இதெல்லாம் போட்டு வரிசையா எழுதிட்டாராம். உன் சுகம் வேகமாக துளிர்க்கும், அதை இங்க எழுதியிருக்குது. பைபிள் என்ன சொல்லியிருக்கு அதை வாசிங்க. வேகமாக சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லு, துளிர்க்கும் சீக்கிரம், சீக்கிரம் போயிடுவோம்னு சொல்லலை. அதை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எதை சொல்ல வேணும்? இங்கே என்ன எழுதி இருக்கிறதோ அதை சொல்ல வேண்டும். இருக்கீங்களா? அப்படி ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா வார்த்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறது உள்ளே என்ற அர்த்தம். உள்ள என்ன வாழ்ந்து கொண்டிருக்கிறது? பயம் வாழ்ந்து கொண்டில்லை, சந்தேகம் வாழ்ந்து கொண்டில்லை, நெகட்டிவ் பிற்போக்கான காரியங்கள் வாழ்ந்து கொண்டில்லை. என்ன வாழ்ந்து கொண்டிருக்கிறது? வார்த்தை உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப வார்த்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனா அங்கே யாருடைய ராஜ்யபாரம் நடந்து கொண்டிருக்கிறது? இயேசு ராஜாவுடைய ராஜ்யபாரம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு அங்கே ஆண்டு கொண்டிருக்கிறார். இயேசு ஆண்டவர் ஆண்டவர்னு சும்மா வாயால் அப்படி சொல்லிட்டு இல்லாத பயத்தையும் இல்லாத சந்தேகத்தையும் இல்லாத எல்லா பிற்போக்கு தலையை தூக்கி போட்டுட்டு அதையே பேசிட்டு இருக்கிறது. வியாதியும் நோயும் தரித்திரத்தையும் இல்லாமையும் வறுமையும் அதையே பேசிட்டு இருக்கிறது. இயேசு எங்க ஆண்டவர்? இயேசு ஆண்டவர்னா எண்ணங்கள்லையும் அவர் ஆண்டவராக இருக்க வேண்டும், இருதயத்தில் அவர் ஆண்டவராக இருக்க வேண்டும். இருதயம் அப்படிப்பட்ட அந்த ஆண்டவரின் எண்ணங்களால் நிறைந்திருக்க வேண்டும். அந்த ஆண்டவர் எப்படி தேவைகளை சந்திக்கிறார், அந்த ஆண்டவர் எப்படி குணமாக்குகிறார், அந்த ஆண்டவர் எனக்கு எப்படி வெற்றியை தருகிறார், இப்படிப்பட்ட எண்ணங்களால் இருதயம் உறுதிப்பட வேண்டும். இப்படி உறுதிப்படுத்திக்கிட்டே வந்தா பெரிய பிரச்சனை எல்லாம் வரும்போது இது உறுதியா இருக்கும், இது அசையவே அசையாது. இருக்கீங்களா? இப்போ அவருக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லியிருக்காரு. பிதா அறிந்திருக்கிறாரே, இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவை என்று யார் அறிந்திருக்கிறா? அப்ப பிதா அறிந்திருக்கிறார்னா நான் அதை பற்றி கவலைப்பட போறது கிடையாது.
அதான் சொன்னேன் இல்லையா, ரெண்டாம் உலக மகாயுத்தத்தப்ப இங்கிலாந்து தேசத்தில் லண்டன் பட்டணத்தில் எல்லாம் பாம்பு போட்டுட்டு இருக்கிறாங்க, எல்லாம் போய் பதுங்கு குழியில் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு நாற்று அடிக்குதான். அந்த அம்மா வந்து, ஐயோ அந்த நாத்தத்தில் என்னால் தூங்கவும் முடியல, இருக்கவும் முடியல, கஷ்டமாக இருக்குது, ஒரு வசதியும் இல்லை, நான் போகிறேன் வீட்டுக்கு போயிடுச்சு. ஆனால் வீட்டு பக்கம் பாம்பு விழுந்துட்டு இருக்கு. இந்த அம்மா தேடி தேடுன்னு தேடுறாங்க, காணோம். கடைசியில் பார்த்தா அந்த தெருவில் எல்லா வீடும் இடிஞ்சு போய் கிடக்குது. அந்த அம்மா மட்டும் உள்ளே உட்காந்துட்டு இருக்குதான் வீட்டில். அந்த அம்மா வீடு மட்டும் ஒன்றும் ஆகலை. உள்ளே போய் கேட்டால் அந்த அம்மா சொல்லுதான், நான் இங்கே தான் இருக்கிறேன், அங்கே ஒரு வசதியும் இல்லை, பேசாமல் இங்கே வந்துட்டேன், நைட்லாம் நல்லா தூங்குறேன், ஏன்னா அவர் முழிச்சிட்டு இருக்கிறேன்றாரு, உன்னை காக்கிற தேவன் உறங்குகிறதும் இல்லை, அப்புறம் நானும் முழிச்சிருந்து என்ன பண்ண போகிறேன்? நான் ரெண்டு பேரில் ஒருத்தர் யாராவது முழிச்சிருந்தா போதும், அவர் முழிச்சிட்டு இருக்கிறேன், நான் பேசாமல் படுத்து. இதுதான் வார்த்தை வாழ்ந்து கொண்டிருக்கு. உள்ள என்ன வாழ்ந்து கொண்டிருக்கிறது? வார்த்தை வாழ்ந்து கொண்டிருக்கு. செவுத்தை பார்த்துக்கிட்டு உங்கள் பிரச்சனையே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வார்த்தை வாழ்ந்து கொண்டு இல்லைன்னு அர்த்தம். கொஞ்சம் எடுத்து வார்த்தையை வாசிக்க வேண்டும். இந்த வார்த்தை எனக்கு தேவன் பேசுகிற வார்த்தை, எனக்கு சொல்லுகிறார் பயப்படாதேன்னு, என்கிட்ட சொல்லியிருக்கிறார் திகையாதேன்னு, எனக்கு சொல்றார் நான் உன் தேவன், எனக்கு சொல்றார் உன்னோட கூட இருக்கிறேன், உன்னை தாங்குவேன், நடத்துவேன், எனக்கு சொல்றார் அவரை. அப்போ அவர் எனக்கு சொல்றாருன்னு சொன்னால் அதை அப்படி நான் விசுவாசிக்க வேணும், அப்படி எடுத்துக்கொள்ள வேணும், அதில் நான் அப்படி ஆக்ட் பண்ண வேணும். அப்படி ஆக்ட் பண்ணும்போது என் இருதயம் அதில் உறுதிப்பட்டு விடுகிறது. அப்புறம் செவுத்தை பார்த்து முறைச்சி பார்த்துக்கிட்டு நான் வந்து எதையாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கிறது இல்லை. கண்ணை மூடி பேசாமல் தூங்க ஆரம்பிக்கலாம். எல்லாரும் சொல்லுங்க, வார்த்தை எனக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் ஆண்டவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உள்ள ஆண்டவர் உள்ளே இருக்கிறார் இருக்கிறார்ன்றோம். உள்ளே இருக்கிறவர் வெளியே இருக்கிறவங்க காட்டிலும் பெரியவர், பெரிய எவ்வளவு பெரியவர், எந்த அளவுக்கு இந்த வார்த்தைகள் நம்ம ஆட்கொள்கிறதோ அந்த அளவுக்கு இவர் பெரியவராய் உள்ளே இருந்து கொண்டு இருக்கிறார். அப்படி இல்லைன்னா எப்படி வேற எப்படி வளர்க்குறது சொல்லுங்க. நிறைய கிறிஸ்தவங்க இருக்காங்க, ஞானஸ்தானம் எடுத்துருக்காங்க, பரிசுத்தாவிலும் பெற்றிருக்காங்க, அவ்வளோ பயந்து சாகுறாங்க, நடுக்கத்திலே இருக்கிறாங்க, தோல்வியிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி அதை சொல்றது? எப்படிங்க பரிசுத்தாவியானவர்களாம் இருக்கிறாரு, இயேசு உள்ளே இருக்கிறாரு, அப்புறம் எப்படி எப்படி இருக்கிறாங்க? எப்படி இருக்கிறாங்கன்னா உள்ளே ஆளுவதற்கு அங்கே இடம் இல்லை. ஏன்னா வார்த்தை ஆளுவதற்கு அங்கே இடம் இல்லை. அங்கே வார்த்தையின் ஆளுகை இல்லாதனால இயேசுவின் ஆளுகை அங்கே இல்லை.